பூஜ்யாய Sri Raghavendra சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஒவ்வொரு நட்சத்திர பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பொது பலன் எப்படி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பலன் எப்படி இருக்க போகிறது என்பதை பார்க்க போகிறோம். எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். ரேவதி மூணாம் பாதம், புதனுடைய ஆதிக்கம், புதனுடைய நட்சத்திரம், மீனராசி. ரேவதி நட்சத்திரத்தில் பிள்ளைங்க பிறக்க கொடுத்து வைக்கணும், அனுசரித்து போவாங்க, விட்டு கொடுத்து போவாங்க. சில நேரத்தில் நடிக்கிறாங்களோ அப்படின்னு கூட தோணும். அந்த அளவுக்கு இந்த இவங்க கேரக்டர் வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். கும்பம் நவாம்சம் வரும். அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் ரேவதின்னா புதன், குரு வீட்டில் இருக்கிறதால குரு. அப்போது என்ன அப்படின்னாக்கா புதன் ப்ளஸ் குரு ப்ளஸ் வந்து உங்களுக்கு சனி பகவான். அப்போது எந்த ஒரு வித்தைகள் ஆகட்டும், அந்த வித்தைகளில் நீங்கள் நம்பர் ஒன்னாக வருவீங்க, சூப்பராக வருவீங்க. அதாவது நிதித்துறை, நீதித்துறை, அரசியல், சினிமா, பத்திரிகை, மீடியா, ஆன்மீகம், விளையாட்டு, தனியார் துறை, தொழில்நுட்பத்துறை, கேட்ரிங் டெக்னா கேட்ரிங் துறை, கல்வித்துறை, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். எந்த துறையாக இருந்தாலும் நீங்கள் சாதிக்க போகிறீங்க. இந்த ரேவதி மூணாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பொது பலன் ஏழ்மை, எளிமையான வாழ்க்கை உடன் இருப்பவர்கள் அப்படின்னு சொல்லு. ஆனால் நல்ல குணங்கள் இருக்கும், மற்றவர்களுக்கு பரோபகாரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. மொத்தத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரொம்ப சூப்பராக இருக்க போகுது. சாதிக்க போகிறீங்க. திருமண வயதில் இருக்கும் அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரப்போகிறது. அதுலேயும் இந்த கம்யூனிகேஷன் பாவத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு ரொம்ப சிறப்பு. பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர், நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். வெளிநாட்டுலேருந்து உங்களை அழைப்பு வரும். நீங்கள் வெளிநாடு போகலாம். பத்து உயர்கல்விக்காகவோ உத்தியோகத்துக்காகவோ இல்லை கல்விக்காகவோ நீங்கள் கண்டிப்பாக போகலாம். நீ சாதிக்க சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் இது, சாதிக்க போகிறீர்கள் அப்படின்னு சொல்கிறோம். உங்களை பொறுத்தவரையிலையும் ராகு ராசியில் இருக்கிறதால ஒரு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்துவார். எதை செஞ்சாலும் நீங்கள் பெரிய லெவலில் செய்யணும் அப்படின்னு, சாதாரணமாக செய்ய பெரிய லெவலில் செய்யணும் அப்படின்னு. கற்பனை வளம் அதிகம், இமேஜினேஷன் அதிகம், எக்ஸ்ப அந்த எய்ம் அதிகம் அப்படின்னு சொல்லணும். அப்போ எந்த துறையில் இருந்தாலும் நீங்கள் சாதாரணமாக பத்தோட பதினொன்னா இருக்க மாட்டீங்க. நம்பர் ஒன்னாக வரக்கு வரணும் அப்படின்னு ஒரு உந்துதல், ஒரு உத்வேகத்தோடு வேலை பார்த்து சிறப்பாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். சாதனை புரியக்கூடிய ஒரு ஆண்டு. திருமணம் ஆகும், ஆகாதவர்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை, நண்பர்களால் ஆதாயம், நட்பு வட்டாரம் விரிவடையும். தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். நல்ல ச கௌரவமாக, சந்தோஷமாக, செல்வந்தர்களாக, கோடீஸ்வரர்களாக நீங்கள் வாழ போகிறீங்க. சுப செலவுகள் ஏற்பட்டாலும், அதாவது செலவுகள் ஏற்பட்டாலும் சுப செலவுகள் தான் ஏற்படக்கூடிய ஒரு ஆண்டு. மற்றபடி ஒரு சிலருக்கு ஆன்மீகத்தில் கொஞ்சம் நாட்டம் அதிகரிக்கும். இருந்த போதிலும் கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு கூட்டாளிகளோட ஆதாயம் உண்டு. தந்தைக்கும் உங்களுக்கும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். தந்தை உங்களுக்கு பெரிய அளவுக்கு செய்ய போகிறார். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா வெளியூர் வெளிநாட்டு பயணம் இருக்கும். அட்லீஸ்ட் ஒரு ஆன்மீக பயணம், இன்ப சுற்றுலான்ற பேர்லையாவது டூர் வெளிநாடு போயிட்டு வந்தீங்க, ஜாலியாக சந்தோஷமாக போயிட்டு வர போகிறீங்க. பணம் பல வகையில் வந்து பையை நிரப்புங்க. கோடீஸ்வர யோகம், குபேர சம்பத்துங்க, அருமையாக இருக்க போகுது. நினைக்கிறது சாதிக்க போகிறீங்க. இந்த மூணாம் பாத ரேவதியில் பிறந்தவங்க ரொம்ப ரொம்ப சிறப்பு. என்ன கொஞ்சம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் ஒரு சுயநலவாதிகளாக இருப்பீர்கள். மற்றபடி ஒன்றும் யார் தான் சுயநலம் இல்லை, எல்லாருக்கும் சுயநலம் தான். பட் இருந்தாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு பர்ஃபெக்டாக இருப்பீங்க. சாதிக்கக்கூடிய ஒரு ஆண்டு, சரித்திரம் படைக்கக்கூடிய ஒரு ஆண்டு. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.